அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மகர ராசி. மகர ராசி அன்பர்கள் அனைவரையுமே நேசிக்க தெரிஞ்சவங்க, எந்த இருக்கிற இடத்த ரொம்ப சுத்தமாக வைத்திருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. பொய் பேசினா அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆடம்பரமாக ஏதாவது செலவு செய்யக்கூடியவங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க ஆடம்பரமாக கொஞ்சம் செலவு செய்யக்கூடியவங்க தான். இருந்தாலும் கொஞ்சம் சிக்கனவாதிகள் தான். ஆனால் இவங்கக்கிட்ட கொஞ்சம் பணம் தங்காது அப்படின்னு கூட சொல்லலாம். எவ்வளோ பணம் வந்தாலும் டக்குன்னு பார்த்தீங்கன்னா பணத்தை அடுத்தவங்க கிட்ட கொடுத்துட்டு இவங்களுக்கு ஒரு கஷ்டம் ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்றவங்க கிட்ட கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இவங்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி அபாண்டமாக யாராவது இவங்களை பற்றி ஏதாவது சொன்னாங்க அல்லது மற்றவங்கள கூட யாராவது அபாண்டமாக சொல்கிறாங்க அப்படின்னா இவங்களுக்கு பிடிக்காது. ரொம்ப மதிப்பானவங்க, மற்றவங்களையும் ரொம்ப மதிக்கக்கூடியவங்க, எதையுமே ரொம்ப ஆழமாக யோசித்து ஒரு முடிவெடுக்கக்கூடியவங்க அப்படின்னே சொல்லலாம். எதையுமே அவங்களுக்காக யோசிக்க மாட்டாங்க, மற்றவங்களுக்காக யோசிக்கக்கூடியவங்க. யார் இத்தனையும் செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மகர ராசி என்பர்கள் தான். என்ன ஒன்று கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க. கொஞ்சம் கோபம் வந்துடுச்சு அப்படின்னா கொஞ்சம் நொடி பொழுதுலேயே பார்த்திங்கன்னா அந்த கோபம் மறைஞ்சிடும். நம்பிக்கை துரோகம் யாராவது பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க பக்கமே திரும்பியே பார்க்க மாட்டாங்க. அவங்க வந்து மறுபடியும் மன்னிப்பு கேட்டால் கூட அவங்க பக்கம் சாகிற வரையிலும் அந்த பக்கமே திரும்பி பார்க்க மாட்டாங்க. அவ்வளோ சீக்கிரம் மன்னிக்கவும் மாட்டாங்க. நான் மன்னிக்க மாட்டேன் அப்படிங்கிறத வெளிப்படையாகவே சொல்லிடுவாங்க. இப்படி தப்பு செஞ்சுட்டு என்கிட்ட மன்னிப்பு கேட்குறது எனக்கு கிட்ட பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி வெளிப்படையாகவே சொல்லிடுவாங்க. அதே மாதிரி அவங்கள விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகி வந்துடுவாங்க. எவ்வளவு பாசம் அன்பு வைத்தாலுமே அவங்கள திரும்பி பார்க்கறது இந்த மகர ராசி என்பரால் முடியாது. அதே மாதிரி கொஞ்சம் வருத்தப்படுவாங்க. ஏதாவது ஒரு உதவி அப்படின்னு வந்து மறுபடியும் கேட்டாங்கன்னா கூட உதவி செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனாலும் அவங்கள வந்து முழுமையாக எந்த இடத்துலையும் நம்ப மாட்டாங்க. எவ்வளவு நல்லது செய்தாலுமே நீ என்ன செஞ்ச அப்படிங்கிற மாதிரி தான் பல பேர் இவங்களை பார்த்து அந்த கேள்வியை கேட்பாங்க. ஏன்னா எவ்வளோ உதவி செஞ்சாலும் இவங்க செய்கிற உதவி வந்து வெளிப்படையாக எல்லாருக்கும் தெரியாது. என்ன அவங்க உரிமையாக செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க நினச்சிப்பாங்க. ஆனால் நீங்கள் செய்கிற உதவிகள் அதிகமாக வெளிப்படையாக எல்லாருக்கும் வந்து தெரியாது. எப்போதுமே ஏதாவது ஒரு பிரச்சனை உறவுகளால் வரும். இருந்தாலும் உறவுகள் மீது அதிக பாசம் வைத்திருக்கக்கூடியவங்களும் இந்த மகர ராசி அன்பர்கள் தான். என்ன ஒன்று, இந்த உறவுகள் தன்னை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு தான் கொஞ்சம் வருத்தப்படுவாங்க. ஏன்னா ஒவ்வொரு விஷயத்தையுமே விட்டு கொடுத்து அனுசரித்து செல்லக்கூடியவங்க இந்த மகர ராசி அன்பர்கள். அதுவும் இல்லாமல் இந்த மகர ராசி அன்பர்கள் புது புது விஷயங்களை நோக்கி பயணிக்கக்கூடியவங்க. அடுத்து நம்ம என்ன செய்யலாம், என்ன பண்ணலாம் அப்படின்னு அடுத்தடுத்த விஷயங்களை நோக்கி பயணிக்கக்கூடியவங்க. இவங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. சரி, இந்த மகர ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. தடைப்பட்ட காரியத்தெல்லாம் இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு நல்ல ஒரு சாதகமான முடிவு இந்த காலகட்டத்தில் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். தேவையற்ற பிரச்சனைகளில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தலையிடாதீங்க. ஏன்னா உங்களை தேடி சில வில்லங்கங்கள்லாம் உங்களை தேடி வரும். அதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. உறவுங்க, நான் எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை நடக்குது, இந்த பிரச்சனையை சரி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வருவாங்க. அப்படி நீங்கள் போய் தலையிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கே ஒரு சில இடத்துல கெட்ட பேரை பண்ணிவிட்டு அவங்க பாட்டு கிளம்பிடுவாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களுக்கு தான் சொன்ன சொல்ல காப்பாற்றுறது ரொம்ப பிடிக்குமே. அப்படி சொன்ன சொல்ல நீங்கள் காப்பாற்றணுங்கிறதுக்காக ரொம்ப போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்பட்டுரும். அதனால் இந்த தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் தலையிடாதீங்க. எல்லாருக்கும் உதவி செய்கிறேன்னு போய் ஏதாவது பிரச்சனையில மாட்டிக்கொள்ள வேணாம். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி தேவையான உதவிகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கிறதுல சின்ன சின்ன இடைஞ்சல்கள், தடைகள் இதெல்லாம் வரும். உங்களுடைய வியாபாரத்துலேயாகட்டும், தொழிலையாகட்டும், ஒரு சில இடத்துல உங்களுக்குன்னு ஒரு தேவை, ஒரு உதவி தேவைப்படுது அப்படின்னா கூட அந்த இடத்துல டக்குன்னு கிடைக்காது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சில மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு வித்தியாசமான கனவுகள்லாம் வரும். ஏன்னா கரெக்டாக நடக்காமல் ஏதாவது ஒரு விபத்து நடக்கிற மாதிரியோ, ஏதாவது கெட்ட கெட்ட கனவுலாம் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி சின்ன சின்ன கெட்ட கெட்ட கனவுகள்லாம் இந்த காலகட்டத்தில் வரும். அது உங்களுடைய ஆழ் மனதில் நீங்கள் நினைக்கிறதுனால வருதா, இல்லை வீணாக ஏதாவது தேவையில்லாத கனவுகள் வருதா அப்படிங்கிற மாதிரி இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி வீண் தேவையில்லாத கனவுகள்லாம் வந்து உங்களை பயமுறுத்தும். திடீர்னு கோபம் வரும், ஒரு விதமாக பேச ஆரம்பிச்சிருவீங்க, ஒரு விதமான குழப்பத்தோடு தென்படுவீங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட வேண்டாம். தொழிலில் வியாபாரத்தில் கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். வாடிக்கையாளர்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிங்க. வீண் வாக்குவாதம் வேண்டவே வேண்டாம். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கறதுக்கு கொஞ்சம் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் கவனமாக இல்லை அப்படின்னா ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அடுத்தவங்க சொல்கிறத நம்பி நீங்கள் ஒரு விஷயத்தில் இறங்குனீங்க அப்படின்னா அதில் சின்ன சின்ன இடர்பாடுகள், தேவையில்லாத நஷ்டம், அவப்பேர் இதெல்லாம் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு சாதாரண விஷயத்தை கூட டக்குன்னு உங்களால் பெற முடியாது. கொஞ்சம் அலைஞ்சி அதுக்கப்புறம் போராடி நிறைய இடைஞ்சல்களை தடைகளை தாண்டி அதுக்கப்புறம் தான் பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. பணி சுமை காரணமாக கொஞ்சம் கோபம் இந்த காலகட்டத்தில் வரும். சக ஊழியர்கிட்ட பேசும்போது கூட டக்கு டக்குன்னு கோபப்படுவீங்க. அதனால் அவங்களுடைய ஆதரவும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்காது. நீண்ட நாளாக எதிர்பார்த்த பணம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறதுல சின்ன சின்ன தடைகள் வரும். குடும்பத்தில் நீங்கள் நீண்ட நாளாக ஒரு விஷயத்துக்காக போராடிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதுலேயுமே ஒரு போராட்டத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்ப குழப்பம், ஒரு விதமான அச்சம், ஒரு விதமான கூச்ச சுபாவம் இதெல்லாம் அடிக்கடி வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆரோக்கிய ரீதியாகவும் இந்த மகர ராசி என்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கணவன் மனைவிக்கிடையே அப்பப்போ சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். பெரிய பாதிப்பு எதுவும் வராது. உங்களுடைய செயல்பாடுகள் குடும்பத்தினர் மத்தியில் கொஞ்சம் சின்ன சின்ன குழப்பத்தை ஏற்படுத்தும். இவங்க கரெக்டாக தான் இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி தோண ஆரம்பிக்கும். வாக்குவாதத்தை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அப்படியே எங்கேயாவது வாக்குவாதம் வருது அப்படின்னா கூட கண்டு காணாமல் விட்டுட்டு வர்றது ரொம்பவும் நல்லது. பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை மனதில் வச்சுக்கிட்டு ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் இறங்குங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். பெண்களை பொறுத்த வரையிலும் வருகின்ற நாட்களில் கொடுத்த வாக்கை நீங்கள் காப்பாற்றுறதுக்கு படாத பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் யாருக்கும் வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். அப்படி வாக்குறுதி கொடுத்தீங்கன்னா கூட அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுறதுக்கு நீங்கள் படாத பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கோபத்தை குறைச்சிக்கோங்க. மற்றவங்ககிட்ட வாக்குவாதம் வேண்டாம். தொழில் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. நிதி சம்பந்தமான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. யாருக்கும் இந்த காலகட்டத்தில் உதவி அப்படின்னு வந்தாங்கன்னா ரொம்ப நெருங்கிய உறவுங்கன்னா போய் உதவி செய்யுங்க. தேவையில்லாத உதவியெல்லாம் வீணாக யாராவது பார்க்குறவங்களாம் எனக்கு ஒரு உதவி அப்படின்னு சொன்ன உடனே நீங்கள் போய் உதவி செய்வீங்க இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனையை இந்த காலகட்டத்தில் அதிகப்படுத்தும். கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிச்சிங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப வெற்றி நிறைந்த நாட்களாகவும் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாகவும் உங்களுக்கு அமையும். மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் பாடங்களை படிக்கும்போது கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு படிங்க. மறதி போன்ற பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரும். கொஞ்சம் குழப்பமாக இருக்கிறப்ப உங்களுடைய ஆசிரியர்கிட்ட ஒரு கொஸ்டின்னே இருக்குதுன்னா கூட அதுக்கு ஆன்சர் கரெக்டாக உங்களுக்கு தெளிவாக புரியல அப்படின்னா உடனடியாக உங்களுடைய ஆசிரியர்கிட்ட போய் அதை தெளிவுபடுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பாடங்களை படிங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக இந்த வருகின்ற நாட்கள் இந்த மகர ராசி என்பர்களுக்கு அமையும். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா சனிக்கிழமையில சனி பகவானுக்கு ஒரு எள் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. அதே மாதிரி விநாயகருக்கும் தீபமேற்றி வழிபடுங்க. நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். இந்த கஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். குடும்பத்தில் இருந்த குடும்ப உறவுகளால் இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் சரியாகி குடும்பத்துக்குள்ளே நல்ல ஒரு அமைதி கிடைக்கும். இந்த இரண்டு விஷயத்தையும் செஞ்சு பாருங்கள். நல்ல ஒரு மாற்றமுள்ள நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த மகர ராசி என்பர்களுக்கு அமையும். மகர ராசியில் உத்திராடம் 1 2 3 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மகர ராசியில் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கும். வியாபாரத்தில் இது நாள் வரையிலும் சின்ன சின்ன இடையூறுகள் இருந்திருக்கும். வருகின்ற நாட்கள் ஓரளவுக்கு உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். நீங்கள் வசிக்கிற இடத்த விட்டு மாற்றிட்டு ஏதாவது வேறு இடம் ஷிஃப்ட் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலர்லாம் வேறு வீட்டுக்கு போவீங்க. ஒரு சிலர்லாம் சொந்தமாக வீடு கட்டி குடிபெயரக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி இந்த மாதம் முழுவதுமே பார்த்திங்கன்னா சத்ருஸ்தானத்தில் குரு இருக்கிறதுனால உங்களுடைய எதிர்பார்ப்புகள் இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா நிறைவேறும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வேலை கிடைக்கும். எந்த இடத்துல நீங்கள் அவமானப்பட்டீங்களோ, யாரெல்லாம் உங்களுக்கு இடைஞ்சலாகவும் இடையூறாகவும் இருந்தாங்களோ அவங்களாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வழிவிட்டு நிற்பாங்க. அவமானப்பட்ட இடத்துலலாம் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. திடீர் திடீர்னு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வரும். பெரிய பாதிப்பு எதுவும் வராது.
எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் ஈடுபடுறதா இருந்தாலும் குடும்பத்தில் இருக்கிற மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுறது நல்லது. குடும்ப உறவுங்கிட்ட கொஞ்சம் அனுசரணையாக இருங்க. இந்த காலகட்டத்தில் வீண் வாக்குவாதம், பிரச்சனை இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஒப்பந்தம்லாம் அந்த காலகட்டத்தில் கையெழுத்தாகும். குரு ஜீவஸ்தானத்தில் இருக்கிறதுனால தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தொழிலாளர்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. எதிர்பார்த்த அளவுக்கு வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். அவிட்டம் 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு மனதில் ஒரு விதமான இனம் புரியாத குழப்பம், எதிரிகளால் பிரச்சனை இதெல்லாம் இருந்தது இல்லையா, அதெல்லாம் ஓரளவுக்கு சரியாகும். ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் வீண் பழி சுமக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. வருமானத்தில் இருந்த பிரச்சனையும் சரியாகும். வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குன்னா சனி பகவானை வழிபடுங்க, சிறப்பாக இருக்கும். Thank you.